நான் கருவிலேயே என் எதிரி யாருன்னு தீர்மானிச்சுட்டு பிறந்தவன்.
நாமம் போட்டா நல்லா நடிப்பேன்னு சொன்னடா, நான் ஸ்டிக் தலையா.
அண்ணன் சீமானுக்காக,
அண்ணன் சீமானுக்காக, நொன்னன் சீமானுக்காக, அப்படி சொல்லாதீங்க, மனசு வலிக்குதுல, அழுதுருவேன்.
பாலியல் குற்றவாளி சீமானுக்காக. ஏங்க, பாலியல் குற்றவாளி இல்ல அப்படின்னு சொன்னா, நீ இல்லைன்னு சொன்னா 2011ல கேஸ் போட்டாங்கல்ல, அன்னைக்கே முடிஞ்சு போச்சு இல்ல.
அன்னைக்கே முடிஞ்சிருக்கும்ல, ஆமா,
நீ இல்லைன்னு சொன்னா இல்லைங்கன்னு சொல்லிட்டு வந்தா முடிஞ்சு போச்சு.
மேட்ருக்கு வந்துடும் பிஜேபி குழந்தைக்கு.
ஆமா, அதை விட்டுப்புட்டு இப்போ வந்து என்ன திட்டுறீங்க திட்டுறீங்கன்னா.
இந்த நொன்னனுக்கு ஆதரவா அங்க போய் ஆஜரானது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிஜேபி சார்பாக பல வழக்குகளை சந்தித்த என்ன சொல்றது, பாலியல் ஜல்சா கட்சியின், பிஜேபி அப்படித்தானே, பாலியல் ஜல்சா கட்சியின் பேர் என்னது,
ஆமா ஆமா, நிர்நிமேஷ் துபே. ஆமா, நிர்நிமேஷ் துபே.
வாயிலே வராத பேரா வச்சிருக்காங்க, எப்படிதான் கூப்பிடுறாங்க.
ஆமா
துபேங்கிறது ஜாதி பேர், அது எனக்கு நல்லா தெரியும், சரியா?
ஆமா.
இந்த துபே யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மகா மகா மட்டமான கேஸ்கள் எல்லாம் அட்டன் செஞ்சிருக்க பிஜேபினா வேற என்ன அட்டன் பண்ண போறாங்க,
பிஜேபியுடைய கொள்கை சார்ந்த வழக்குகள்லாம் அட்டன் பண்ணிருக்கிறாரு அப்படி.
அட்டன் பண்ணிருக்காப்ல.
ஆமா.
முக்கியமான ஆளு யாருன்னு பாத்தீங்கன்னா, அதிகாரப்பூர்வமா இல்லாம ஆனா ஆட்டை போட்டு ஆரம்பிச்ச ரிபப்ளிக் டிவியோட அர்ணாப் கோஸ்வாமிக்காக ஒரு கேஸ் இவர் அட்டன் பண்ணிருக்காரு. யாருக்காக?
அதுவும் மிரட்டல் கேஸ்.
அது ஒரு மிரட்டல் கேஸ். நாயக் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து சூசைடுக்கு தூண்டியதாக அவர் மேல கேஸ் வருது. அதுக்கும் ஆஜரானது யாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த வக்கீல் ஏற்கனவே ஆஜராக இருக்காரு.
நிர்நிமேஷ் துபே
அவர் தான் இன்று நொன்னன் சீமானுக்காக ஆஜராகி வாதாடி இருக்காரு.
வாதாடி.